Power of participating in building the kingdom of God. தேவனுடைய ராஜ்யத்தில் ஒரு பங்குதாரராக இருப்பது வல்லமை. ஒரு ஆமென் சொல்லலாமா? தேவனுடைய ராஜ்யத்தில் ஒரு பங்குதாரராக இருப்பது வல்லமை. ஆண்டவர் உங்களுடைய ராஜ்யத்தை கட்ட அழைத்திருக்கிறார். பிலிப்பியர் நான்காவது அதிகாரத்துல முதல் ரெண்டு வசனத்தை, முதல் நான்கு வசனத்தை வாசினா பவுல் அநேக பேரை சொல்றார். பிலிப்பி சபைக்கு பாஸ்டர் எப்பாப்பிராத்து, பிலிப்பி சபையில் இருந்த முக்கியமான விசுவாசி கிளமந்து, பிலிப்பி சபையில் இருந்த ரெண்டு அருமையான பெண் ஊழியக்காரர்கள், அவங்களை சிந்திக்கேயா, அப்புறம் எயோதிக்கேயா, இவங்கெல்லாம் பிலிப்பி சபையில் இருந்தவங்க எல்லாம் பவுல் வாழ்த்துறார். உங்க பேரெல்லாம் ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்குது. என்னோடு கூட சுவிசேஷத்துக்காக பிரயாசப்பட்டீங்க, என்னோடு கூட உழைத்தீங்க, உங்களுக்கு நன்றி, உங்களுக்கு பரலோகத்துல பலன் உண்டுன்னு எழுதுறார். அதோட அர்த்தம் என்ன? Power of participating building the kingdom of God. தேவனுடைய ராஜ்யத்தில் கட்டுவதின் வல்லமை. ஒரு ஆமென் சொல்லலாமா? கையை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே என்னையும் தெரிந்து கொண்டீரே உங்களுடைய ராஜ்யத்தை கட்ட. நான் சும்மா சர்ச்சுக்கு வந்து நாற்காலியில் உட்கார்ந்து நாற்காலி தேய்ச்சிட்டு போற விசுவாசியா இருக்கக்கூடாது. நான் உட்கார்ந்து உட்கார்ந்து பாய் கிழிஞ்சு போச்சு, நான் உட்கார்ந்து உட்கார்ந்து நாற்காலி உடைஞ்சு போச்சு. அதில் நான் இந்த சபைக்கு வந்தேன், என் மூலமா இந்த சபை கட்டப்பட்டது, என் மூலமா இந்த ஊழியம் கட்டப்பட்டது. நான் 4 ஆத்மாவை ஆதாயம் பண்ணேன். நான் இந்த சபைக்காக ஜெப பங்காளியாக இருந்தேன். நான் இந்த சபைக்காக ஊழியம் செய்தேன். என்னை கர்த்தர் திருச்சபையிலே அவருடைய ராஜ்யத்தை கட்ட பயன்படுத்தினார். நான் கிளமந்துவை போல, சிந்திக்கையால போல, ஏயோதிக்கையா போல, எப்பாப்பிராத்துவை போல பிலிப்பிய சபை கட்ட கர்த்தர் அவர்களை பயன்படுத்தினது போல என்னை ஒரு லீதியாளாய் பயன்படுத்துவார். லீதியா தன் வீட்டை திறந்து கொடுத்தார். அவருடைய வீட்டிலே சுவிசேஷ கூட்டம் நடந்தது. அநேகர் ரட்சிக்கப்பட்டாங்க, பிசாசு பிடித்து விடுதலையானாங்க. காரணம் என்ன? லீதியா தன்னுடைய உள்ளத்தை திறந்தார், தன் வீட்டை திறந்தார், தன் பணப்பையை திறந்தார், தேவ ராஜ்யத்துக்காய் கொடுத்தார். ஆகவே அதனுடைய வல்லமை அனுபவித்தார். உங்க வீட்டை திறந்து கொடுப்பீங்களா? சொல்லுங்க பாஸ்டர், எங்க வீட்டுல வந்து ஒரு வீட்டுக்குள்ள நடத்துங்க பாஸ்டர், சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் கூப்பிடுறேன், உங்களுக்கெல்லாம் சுவிசேஷத்தை அறிவிங்க. என் கிராமத்துல ஒரு கூட்டத்தை ஒழுங்கு பண்றேன், என் கிராமத்துக்கு வாங்க, நான் அந்த ஊழியத்துக்காய் கொடுக்கிறேன், காணிக்கை கொடுக்கிறேன், தசபாக்க கொடுக்கிறேன், 10 ஆத்மாவை ஆதாயம் பண்றேன், சபைக்கு கூட்டிட்டு வரேன். உங்களால் தேவ ராஜ்யத்துக்கு பிரயோஜனம் உண்டாவதாக. நான் ஏதோ ரட்சிக்கப்பட்ட ஆண்டவரை ஆசீர்வதித்தார், ஜெபத்துக்கு பதில் கொடுத்தா அதல்ல. ஒரு வளர்ந்த விசுவாசி நிலை. நான் தேவனுக்காக ஏதாவது செய்ய வேண்டும். கை ஓட்டி சொல்லுங்க பாப்பா, அப்பா ஏதாவது ஏதாவது நான் உங்களுக்கு செய்ய வேண்டும் அப்பா, எனக்கு இவ்வளோ செஞ்சீங்களே அப்பா, நான் உங்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும். வெறுங்கையோடு நம்ம ராஜ்யத்துக்கு வர விரும்பலப்பா, உமக்காக ஏதாவது ஒன்றை சாதிக்க விரும்புகிறேன். ஹல்லேலூயா. இன்னும் அநேக வல்லமை சொல்லிட்டே போனா கடைசி ஒன்றை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். பிலிப்பியருக்கு.